அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னா, தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 20 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகள் ஏற்பட போகிறதா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி அன்பர்களே, இந்த காலத்தில் அதாவது அடுத்து வரக்கூடிய 20 நாட்கள் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை அது ஏற்படுத்த போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். எந்த காரியத்தையுமே தீர ஆலோசித்து செய்யக்கூடிய நிலையில் அதே நேரம் அதில் இருக்கக்கூடிய லாப நஷ்டங்களையும் அறிந்து அதற்கேற்றவாறு செயல்பட ஆரம்பிப்பீங்க. மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவான முடிவுகளை எடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. இருப்பினும் மற்றவர்களிடம் பழகும்போது சற்று கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சமூகத்தில் கௌரவம் அந்தஸ்து அதிகரித்து காணப்படும். தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகளில் கூடுதல் கவனம் செலுத்தி அவற்றை வெற்றிகரமாக செய்து முடித்து விடுவீங்க. வியாபாரம் தொடர்பான பயணங்கள் லாபம் தருவதாக அமையப்பெறும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலைகளை கவனமாக செய்து முடித்து பாராட்டு பெறுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். செயல் திறமை சற்று அதிகரித்து காணப்பட வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்தில் சுகமும் நிம்மதியும் இருக்கப்பெறும். குடும்பத்திற்கு அதிகப்படியான வருமானமும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. கணவன் மனைவிக்கு இடையே சகஜ நிலை காணப்படுங்க. குழந்தைகள் திறமையை கண்டு அவர்கள் பாராட்ட செய்வாங்க. உறவினர் வருகை இருக்கும். யாரிடம் பேசும்போதும் நிதானமாக பேசுவது நன்மையை தரும். பெண்களுக்கு எதிலையுமே மிகவும் கவனமாக ஈடுபடுவது நன்மையை தருங்க. திட்டமிட்டு செயல்படுவது வெற்றிக்கு உதவும். மாணவர்களுக்கு உயர்கல்வி தொடர்பான சந்தேகங்களை மற்றவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வீங்க. அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு அதற்கு ஏற்றவாறு காரியங்களை செய்யக்கூடிய குணமும் உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும் இந்த நேரத்தில் அப்படின்னு கூட சொல்லலாம். பண வரத்து நீங்கள் திட்டமிட்டபடி இருக்கும். சில நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விடவும் அதிகமாகவும் இருக்கலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பண வரவுக்கு ஏற்ற செலவினங்கள் இருக்க செய்யும். அதனால் செலவினங்களை கொஞ்சம் கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுல தாமதம் ஏற்படலாம். அதே மாதிரி துணிச்சல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சற்று கூடுதலாகவே இருக்கும். எல்லா விஷயத்துலையுமே துணிந்து செயல்பட ஆரம்பிப்பீங்க. அந்த துணிச்சல் அப்படிங்கிறது உங்களுக்கு இயல்பாக அதிகமாக இந்த காலகட்டத்தில் இருக்க செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். எதை பற்றியும் முன்பின் யோசிக்காம எல்லாவித செயல்கள்லையும் இறங்கி விடுவீங்க. தேவையற்ற இடமாற்றம் உங்களுக்கு உருவாகலாம். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு கீழ்நிலையில் உள்ளவர்களால் லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. சரக்குகளை பாதுகாப்பாக வைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எந்த ஒரு வேலையையும் செய்து முடிக்கிறதுல வேகம் காட்டுவாங்க. சக ஊழியர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கப்பெறும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்குவதன் மூலமாக செலவினங்கள் உண்டாக பெறலாம். சகோதரர்கள் மூலமாக உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. அதே மாதிரி உறவினர்கள் வருகையும் இந்த நேரத்தில் இருக்கும். அதே நேரத்தில் அவர்களுடன் வாக்குவாதம் செய்யறதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசுவதன் மூலமாக கருத்து வேற்றுமை வருவதை தவிர்த்து கொள்ளலாம். பிள்ளைகளிடம் அனுசரணையாக நடந்து கொள்வது நன்மையை தருங்க. பெண்களுக்கு துணிச்சலுடன் ஈடுபட்டு காரிய வெற்றி காண்பீங்க. பணவரத்து திருப்தி தர வகையில் இருக்கும். வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மிகவும் கவனமாக எதுலேயுமே ஈடுபட வேண்டியது அவசியங்க. கல்வியை பற்றிய கவலை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் உண்மையாகவும் நேர்மையாகவும் நடக்க வேண்டும் அப்படிங்கிறத குறிக்கோளுடன் கொண்டு இந்த காலகட்டத்தில் நீங்கள் செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. வீண் மனக்குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கள் பெறும். மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனையில் சிக்கி கொள்ளலாம். அதனால் கவனமாக இருக்க பாருங்க. ஆன்மீக எண்ணம் ஏற்படுங்க. விருப்பமான நபரை சந்திக்கிறதன் மூலமாக மனதுக்கு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வகையில் அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் இழுபறியான நிலை காணப்படும். திட்டமிட்டு செயல்படுவதன் மூலம் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் பெற முடியும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூடுதல் பணிச்சுமை, வீண் அலைச்சலும் உண்டாகலாம். கவனமாக வேலைகளை செய்யலை அப்படின்னா மேலதிகாரிகளின் அதிருப்திக்கு நீங்கள் ஆளாகவும் நேரிடலாம். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் சில்லறை சண்டை உண்டாகும் அப்படிங்கிறதுனால கவனமாக இருக்க பாருங்க. கணவன் மனைவிக்கு இடையே மன வருத்தம் ஏற்படும்படியான நிலை உருவாகலாம். பிள்ளைகளுடன் பேசும்போது நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுடன் அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. பெண்களுக்கு மனதுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய சந்திப்பு உண்டாக பெறும். வீண் செலவும் உங்களுக்கு ஏற்படலாம். கோபத்தை குறைத்து கொண்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. மாணவர்களுக்கு விளையாட்டுக்களில் ஆர்வம் உண்டாக பெறும். அதே நேரத்தில் படிப்பில் பார்த்தீங்க அப்படின்னா கூடுதல் கவனம் செலுத்துவது உங்களுடைய வெற்றிக்கு வழிவகை செய்யும், உதவியாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்ததை விடவும் சற்று குறைவான பலன்கள் ஒவ்வொரு விஷயத்திலையும் கிடைக்கப்பெறும் அப்படின்னாலும் கூட உங்களுக்கு சாதகமான நிலைகளை அனைத்து விஷயத்திலையுமே ஏற்பட அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. என்னதான் உங்களுக்கு சில விஷயங்கள் வந்து சாதகமற்ற நிலைகளில் இருந்தாலும் சில விஷயங்களில் தடைகள், தாமதங்கள், இழுபறிகள், இடையூறுகள் இது மற்றவர்கள் மூலமாக உங்களுக்கு தென்பட்டாலும் இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பல விஷயங்கள் அதாவது ஏற்பட்டாலும் முடிவு அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கூடுதல் அனுகூலத்துடன் அந்த வெற்றியும் அந்த வாய்ப்பும் வந்து உங்களுக்கு அமைய பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா நீங்கள் எதிர்பார்த்ததை விட கூடுதலான பலன்களோடு உங்களுக்கு நீங்கள் நினைத்த காரியம் வெற்றிகரமாக நடந்து முடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால ஒரு விஷயம் வந்து தடைபடுது, இழுபறியாக போகுது, காலதாமதமாகுது, மற்றவர்கள் அதில் இடையூறு பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதை நினைத்து நீங்கள் கவலை கொள்ளவே வேண்டாம். அதை நினைத்து நீங்கள் சந்தோஷப்படுங்க. ஏன்னா அதையும் தாண்டி உங்களுக்கு கூடுதல் பலன்களோடு உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. யாராவது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்லதை வந்து தடுக்கிறாங்க, அது உங்களுக்கு கிடைக்க விடாமல் பலனடைய செய்யறாங்க அப்படின்னா அதை நினைத்து நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். உங்களுக்கு நிச்சயம் அது நடக்கும், நிச்சயம் அது கிடைக்கும், கூடுதலாக கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்ததை விடவும் கூடுதலாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா இப்போ நீங்கள் ஒரு இடத்துல வந்து ஒரு 10,000 ரூபாய் பணம் எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்க அப்படின்னா ஒரு சிலர் வந்து அதை வந்து தடுக்க முயற்சி பண்ணுவாங்க, தடுப்பாங்க. இல்லாட்டினா உங்களுக்கு அந்த விஷயம் வந்து இன்றைக்கி தரேன்னு சொல்கிறவங்க இன்னொரு 2-3 நாள் நான் கழிச்சு தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை யாரேனும் காலதாமதத்தை ஏற்படுத்துவாங்க, சிக்கலை உருவாக்குவாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஏதேனும் நடக்கிறது அப்படின்னா அதை நினைத்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அந்த நேரத்தில் உங்களுக்கு பிரச்சனை எழும். அந்த பிரச்சனையை கொஞ்சம் பேசி சுமூகமாக பொறுமையாக ஹேண்டில் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் 10,000 ரூபாய் எதிர்பார்த்த இடத்துல இருந்து கூடுதலாக 15,000மோ 20,000மோ உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். அப்படி தான் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் 10,000 ரூபாய் எதிர்பார்த்து நின்றுட்டு இருக்கும்போது இன்னொருத்தவங்க வந்து அதை தடை பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் 2-3 நாட்கள் கழித்து அவர்கள் சொல்லக்கூடிய தேதியில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த 10,000 ரூபாயுடன் சேர்த்து உங்களுக்கு 20,000மோ இல்லை 15,000மோ கூடுதலாக கிடைக்கும். இந்த மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். அதனால் ஒரு விஷயம் தடங்கல் ஆகுது, தாமதப்படுகிறது, யாரேனும் இடையூறு பண்ணுறாங்க அப்படின்னா அதை நினைத்து நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். உங்களுக்கு அது ரெட்டிப்பு பலன்களோடு திரும்ப உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவேன். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ரொம்ப யோசனை பண்ணி ரொம்ப குழப்பிக்கொள்ள வேண்டாம். ரொம்ப அதை ஆழமாக யோசித்து அதை குழப்பிக்கொள்ள வேண்டாம். பெரும்பாலும் கவலை கொள்ள வேண்டவே வேண்டாம். இந்த மாதம் அனைத்துமே உங்களுக்கு பிரச்சனைகள் வந்தாலும் சுமூகமாக முடியும், கால தாமதமாக ஆனாலும் சுபிக்ஷமாக முடியும் அப்படிங்கிறதுல எந்தவித ஐயப்பாடும் சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம்.